Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Kirithis Vlogs. இன்றைக்கி நம்மளோட இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னோடய ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ அதில் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். ஸோ அதனால தான் இதை வந்து ஒரு vlog-ஆ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு தவறாமல் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரிட்ஜ் க்ளீன் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜுக்கு வர பவரை வந்து ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா க்ளீனப்பை ஸ்டார்ட் பண்ணலாம்.
இதுதாங்க எங்களோட எம்சிபி. இது பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே ஒரு இடத்துல ஒரு ரூமில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து சைடில் நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர்ஸ்க்கு எந்தெந்த கனெக்ஷன் இருக்குது அப்படின்றத வந்து இந்த சைடில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வாஷர் ட்ரையர், ஏசி, அதுக்கப்புறம் டிஷ் வாஷர், இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து ஃப்ரிட்ஜோட நம்பரை பார்த்துட்டு அங்கே சுவிட்சில் வந்து ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
அடுத்தது ஃப்ரிட்ஜில் இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையுமே வெளியே எடுத்து வச்சிடலாம்.
க்ளீனிங்க்கு நான் யூஸ் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வினிகர் அண்ட் லெமனை கலந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் சேர்த்துட்டு அதை தான் யூஸ் பண்ணுவேன். நம்ம ஃப்ரிட்ஜில் நிறைய திங்ஸ் வைப்போம். அதில் கொஞ்சம் கொட்டுச்சுனாலும் ஒரு கிச்சன் டவல் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுருவோம். பார்க்குறதுக்கு க்ளீன் ஆகிட்ட மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் அதில் ஃபங்கை பாக்டீரியான்னு நிறைய க்ரோ ஆயிரும். ஸோ அடிக்கடி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஃபுட் ஐட்டம்ஸ் அப்புறம் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே க்ளீனாக இருக்கும். ஹார்ஷ் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணாமல் இனிமேல் வினிகர் அண்ட் லெமனை மிக்ஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். வினிகர் வந்து ஒரு நல்ல டிஸ்இன்ஃபெக்டன்ட் அண்ட் லெமனில் பார்த்தீங்கன்னா ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருந்தனால ரெண்டையும் சேர்த்துட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இனிமேல் ஃப்ரிட்ஜை வந்து நல்லா அடிக்கடி க்ளீன் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணி.
பாருங்கள், ஃப்ரிட்ஜில் இருந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போ அதில் எவ்வளோ டர்ட் இருக்குது அப்படின்னு இவ்வளோக்கும் நான் பார்த்தீங்கன்னா எப்போ அழுக்காகுதோ அப்போல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். பட் இருந்தாலும் வெஜிடபிள்ஸோட அந்த டர்ட் எல்லாமே வந்து எப்பயுமே இந்த இடத்துல கலெக்ட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடம்லாம் வந்து நம்ம கழட்டாமல், ரேக்கை கழட்டாமல் அப்படியே க்ளீன் பண்ணோம் அப்படின்னா இங்கே இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. இங்கே பார்த்திங்கனாலும் தெரியும் உங்களுக்கு அழுக்கெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாத்தையுமே வந்து நீட்டாக க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அந்த ரேக்கெல்லாம் கழட்டிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணால் தான் வந்து சுத்தமாகும்.
இங்கே இந்த கார்னரில் எல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நீட்டாக கழட்டி வச்சுட்டு பொறுமையாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து என்னால் ரிமூவ் பண்ண முடியாது, ஃபிக்ஸ்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அப்படியே க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இங்கேயும் வந்து டெய்லி வைக்கிற திங்ஸ்லேருந்து எப்பயுமே டர்ட் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடலாம். இது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து எடுத்த பார்ட்ஸு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுக்கு இருக்கும். பார்த்தா உங்களுக்கு அவ்வளோவா அழுக்கு இல்லாத மாதிரி தான் தெரியும். பட் ஆனால் க்ளோஸராக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் நல்லா டர்ட் இருக்கிறது எல்லாமே தெரியும். ஸோ இதெல்லாத்தையும் வந்து கழட்டிட்டு அப்படியே வாஷ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாயிரும். ஸோ அதுக்காக தான் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன்.
தென் இங்கே வந்து இந்த இடத்துல ரப்பர் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த இடத்துல கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டர்ட் ஃபார்ம் ஆகிருக்கும். அது எல்லாத்தையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சுட்டு க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே இருக்கிற டர்ட்லாம் ஈஸியாக க்ளீன் ஆயிரும். அதே மாதிரி எந்தெந்த இடத்துலலாம் வந்து நம்மளால் கை ரீச் ஆக முடியாமல் இருக்குமோ அந்த இடத்துல எல்லாத்தையும் ஸ்ப்ரே பண்ணிட்டு ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறமா அவுட்டர் க்ளீன் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஃபுல்லாக நீட் ஆயிடுச்சு. திங்ஸையும் எடுத்து உள்ளே வச்சிட்டோம். இனி வந்து அவுட்டரை க்ளீன் பண்ண வேண்டியதுதான். என்னோடய ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடான திங்ஸ் தான் இருக்கும், நிறையா வச்சுக்க மாட்டேன். ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்ப லிமிட்டடாக வச்சுக்கோங்க. நிறைய திங்ஸ் வச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்ம பழசையே எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அளவளவாக அப்பப்போ வாங்கிட்டு அதை தீர்ந்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
அண்ட் ஃப்ரீசர்லேயும் பார்த்தீங்கன்னா திங்ஸ் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஃப்ரிட்ஜுக்குள்ளே க்ளீன் பண்ணியாச்சு. அதோட திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். ஸோ இனி வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஃப்ரிட்ஜில் இருக்கிற அந்த ஸ்மெல் வந்து பிடிக்காது. எஸ்பெஷலி வினிகர் போட்டு க்ளீன் பண்ணதுனால இப்போ வீடே ஃபுல்லாக வினிகரோட ஸ்மெல்லாக இருக்குது. ஸோ நான் அந்த ஸ்மெல் போகிறதுக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன காட்டன் பாலில் வந்து ten to fifteen drops essential oil இருக்கு இல்லையா, அதை வந்து இது மேலே விட்டுட்டு உள்ளே வச்சுருவேன். ஸோ உங்களுக்கு அதோட பேட் ஸ்மெல்லாம் எடுத்துரும். அண்ட் இனிமேல் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு திங்ஸ்லேருந்து பேட் ஸ்மெல் வருது அப்படின்னாலும் அதோட ஸ்மெல்லையும் அதை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அதுக்காக நான் அப்படி பண்ணுவேன். இல்லை உங்ககிட்ட வந்து எசென்ஷியல் ஆயில் இல்லை அப்படின்னாலும் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரோஸ் வாட்டரை இந்த இந்த காட்டன் பாலில் சோக் பண்ணிவிட்டு உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நல்ல ஸ்மெல் வரும். ரோஸ் வாட்டர், எசென்ஷியல் ஆயில் இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி ஒரு குட்டி கப்பில் பேக்கிங் சோடா யூஸ் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா வந்து ஒரு ஹாஃப் கப் அந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு உள்ளே சும்மா ஓப்பனாகவே வச்சிட்டிங்க அப்படின்னாலும் பேட் ஆர்டர் எல்லாத்தையும் அதை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ எசென்ஷியல் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறேன். எனக்கு இதோட வாசனை ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இனி வந்து இதை வந்து அப்படியே உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணிவிட்டு அவுட்டரை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அவுட்டர் க்ளீன் பண்ணுறதுக்கு நான் என்ன யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். சும்மா ஏதாவது ஒரு மல்டி பர்பஸ் கிளீனர் யூஸ் பண்ணிங்கன்னா போதும். இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நான் அப்படியே அந்த கிளாத் வச்சுட்டு க்ளீன் பண்ணிடுவேன். ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து நான் இப்போ க்ளீன் பண்ணல, ஏன்னா டூ டேஸ் பிஃபோர் தான் நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே க்ளீன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பின்னாடி ஆக்சஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் பின்னாடி போயிட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஃப்ரிட்ஜ் க்ளீனப் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் அடிக்கடி க்ளீனப் பண்ணி நீட்டாக வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜை. ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து எப்போவுமே ஜெர்ம் ஃப்ரீயாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட ஃப்ரிட்ஜ் க்ளீனப் வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு தவறாமல் வரும். மீண்டும் ஒரு பியூட்டிஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.